தமிழ்நாடு அரசின் பள்ளிக்கல்வித்துறையும் பொது நூலக இயக்கமும் இணைந்து நடத்துகிற இந்த சென்னை இலக்கிய திருவிழா நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பின் வணக்கங்கள். தமிழ் நவீன கவிதை இவர்கள் பார்வையில் என்கிற தலைப்பில் எனக்கு முன்பு பேசி அமர்ந்திருக்கக்கூடிய என்னுடைய அருமைக்குரிய தோழர் யாழநாதி மற்றும் என்னுடைய அன்பு அன்புக்குரிய அண்ணன் கண்டராதித்தன், இவர்கள் இருவருடைய உரையையும் ஒட்டியும் அதோடு சேர்ந்து சில விஷயங்களை தொகுத்து கொடுப்பதாகவும் என்னுடைய பேச்சு இருக்கும் அப்படின்னு நான் சொல்ல சொல்லிக்க விரும்புகிறேன். ரெண்டு பேர் பேசுனதுமே ரெண்டு வேறு துருவங்கள். முதல்ல பேசின யாழநாதி நவீன கவிதையை பற்றி அவர் முன்வைத்த சில கருத்துகள், அதனுடைய இறுதியாக இறுதி பகுதியில் அவர் கவிதை நவீன கவிதைகளுக்குள் எந்த விஷயம் எந்த மாதிரியான விஷயங்கள் இடம்பெறணும், என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து இன்னைக்கு நவீன கவிதைகளுக்குள் தொடர்ந்து பேசப்பட வேண்டும் அப்படின்னு அவர் முன்வைத்தது ஒரு எல்லை என்று வைத்துக் கொள்வோம் என்றால், கண்டராதித்தன் அவர்கள் முன்வைத்த நவீன கவிதை என்றால் என்ன, நவீன கவிதையினுடைய தமிழ் இயக்கம் எப்படி இருந்தது, தமிழ் சூழலுக்குள் நவீன கவிதை வருகிற போது நவீன கவிதை என்ன மாதிரியான சிக்கல்களை எல்லாம் எதிர்கொண்டது, யாரெல்லாம் நவீன கவிதை கையெடுத்து அதில் நடத்தினார்கள், இன்று நவீன கவிதை எப்படி இருக்கிறது என்பதாக அவர் சில பார்வைகள் முன்வைத்தார். இந்த இரண்டையும் இணைத்து கொண்டு இந்த இரண்டோடும் சேர்த்து சில விஷயங்களை நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். நண்பர்களே, நவீன கவிதை என்றால் என்ன? அது ஒரு ஒரு மிக முக்கியமான கேள்வி. என் பார்வையில் நவீன கவிதை என்கிற போது நவீன கவிதைனா என்ன? இந்த கேள்விக்கு பதில் தேடுவது தான் வந்து ரொம்ப இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். எது நவீன கவிதை அப்படிங்கிற கேள்விக்கு மிக எளிமையாக ஒரு வரியில் பதில் சொல்லணும்னா, எது பழைய கவிதை கிடையாதோ அதுதான் நவீன கவிதை. அதாவது எது மரபு கவிதை இல்லையோ அதுதான் நவீன கவிதை. சரி, எது மரபு கவிதை அப்படிங்கிறப்ப வந்து செய்யுள் வடிவில் எழுதப்பட்டது மரபு கவிதை இல்லை. செய்யுள் வடிவில் எழுதப்பட்டது மட்டும் மரபு கவிதை இல்லை. செய்யுள் வடிவில் எழுதியதோடு சேர்ந்து பழங்கால சிந்தனைகளை உள்ளடக்கிய அனைத்தும் நவீன கவிதைகள் தான். பழங்கால சிந்தனைனா என்ன? இது ஒரு முக்கியமான கேள்வி. நவீன கவிதை அப்படிங்கிறதனுடைய மிக முக்கியமான பண்புகளில் ஒன்று சர்வதேசத்தன்மை. உலகம் முழுக்க சர்வதேசத்தன்மையில் கவிதைகளை, கலை இலக்கிய படைப்புகளை அணுகுகிற மனோபாவம் என்பது நம்மிடையே வந்து ஒரு பத்தொன்பதாம் நூற்றாண்டினுடைய தொடக்கத்தில் தான் வந்து சேர்ந்தது. கதை அதை ஜெர்மனியில் உருவாக்குறாரு. ஜெர்மனியில் அவர் தன்னுடைய படைப்புகள் எல்லாத்தையும் முத முதலாக வந்து இங்கிலீஷில் இருக்கிற கவிதைகள் எல்லாம் ஜெர்மனில் மொழிபெயர்க்கிறாரு, ஃப்ரெஞ்சில் இருக்கிற கவிதைகள் எல்லாம் ஜெர்மனில் மொழிபெயர்க்கிறாரு. இதன் வழியாக ஒரு யூரோப்பியன் லிட்ரரி கேனன் ஒன்று உருவாக்குறதுக்கு ட்ரை பண்ணுறார், ஒரு முயற்சி செய்கிறார். ஒரு ஒட்டுமொத்த ஐரோப்பிய இலக்கிய பெருந்திரட்டு ஒன்றை வந்து உருவாக்குவதற்கு முயற்சி செய்கிறார். அந்த ஒட்டுமொத்த ஐரோப்பிய இலக்கிய பெருந்திரட்டின் வழியாக ஐரோப்பிய சமூகத்தினுடைய சிந்தனை போக்கு எப்படிப்பட்டது, ஐரோப்பிய சமூகத்தினுடைய தத்துவ நிலைப்பாடுகள் எப்படிப்பட்டது, ஐரோப்பிய சமூகத்தினுடைய இயக்கம் எப்படிப்பட்டது அப்படிங்கிறத புரிந்து கொள்வதற்கான சில வழிமுறைகளை, சில விஷயங்களை வந்து அவர் உருவாக்கணும்னு நினைக்கிறாரு. அதற்காக அவர் அந்த ஒரு விஷயத்தை முன்னெடுக்கிறாரு. அதனுடைய தொடர்ச்சியாக வந்து ஒரு சர்வதேச பண்பு ஒன்று உருவாகுது. சர்வதேசம் அதாவது ஒரு மொழியில் எழுதப்பட்ட இலக்கியங்களை இன்னொரு மொழியில் எழுதப்பட்ட இலக்கியங்களோடு ஒப்பிட்டு பேசக்கூடிய அந்த கம்பேரிட்டிவ் ஸ்டடீஸ் அது அதுக்கப்புறம் வளர்க்க ஆரம்பிக்குது. இப்போது தமிழில் எழுதப்படுகிற இலக்கியங்கள் நம்மக்கிட்ட எப்படி மரபு அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா வந்து நம்மக்கிட்ட டிரான்ஸ்லேஷன் கிடையவே கிடையாது. இப்போ ராமாயணம் நம்மளுடைய டிரான்ஸ்லேஷன் சொல்லுவாங்க, ராமாயணம் டிரான்ஸ்லேஷன் கிடையாது. கம்பன் வந்து இப்போ இவர்கிட்ட வால்மீகி கிட்ட இருந்து எடுத்துக்கிட்டு அதை தமிழ் கலாச்சார கூறுகளுக்கு தகுந்தாற்போல் தமிழ் எழுதினார். இந்த பழக்கம் தான் நம்மகிட்ட இருந்தது. ஒரு சமஸ்கிருதத்தில் எழுதப்பட்ட ஒரு இலக்கியத்தை அல்லது பாலி மொழியில் எழுதப்பட்ட ஒரு இலக்கியத்தை, ஒரு புத்த ஜாதக கதையவோ அல்லது ஏதோ ஒரு இதுவோ வந்து தமிழில் எடுத்து அதை தமிழ் சமூகத்தினுடைய பண்பாட்டு சூழலுக்கும் இந்த இங்கே இருக்கக்கூடிய சூழலுக்கும் தகுந்தாற்போல் அதை வந்து ஆற்றுப்படுத்தி அதை வந்து எழுதுகிற அப்படிங்கிற ஒரு பழக்கம் நம்மகிட்ட இருந்தது. உலகம் முழுக்கவுமே அந்த அந்த பழக்கம் இருந்தது தான். ஆனால் இதற்கு வெளியே மொழிபெயர்க்கிறது அப்படிங்கிற மிக முக்கியமான விஷயம் வந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டில் தான் தொடங்குது. அதை முதன் முதலாக ஒரு மொழியிலிருந்து இலக்கிய இலக்கியத்தை வந்து அப்படியே இந்த மொழிக்கு கடத்துறது, அந்த பிரதியை வந்து எந்த மாற்றமும் செய்யாமல் அந்த பிரதிக்குள் என்ன விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறதோ அந்த விஷயத்தை அப்படியே இந்த விஷயத்துக்குள்ளே கடத்துறது, இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் நிறையா நிகழ துவங்குச்சு. இதெல்லாமே நவீன காலத்தின நவீன காலத்தை நிகழ்ந்த மிக முக்கியமான மாற்றங்கள். ஏன் இதெல்லாம் நிகழ்ந்தது அப்படிங்கிறது ஒரு மிக முக்கியமான கேள்வி. ஏன்னா அதற்கு முன்பு வரைக்கும் இலக்கியம் என்பது பெரும்பாலும் மதத்தின் கைகளில் இருந்துச்சு. கலை இலக்கியம் என்பது மதத்தின் அந்தப்புறம் அப்படின்னு மார்த்தியினுடைய மிக முக்கியமான மேற்கோள் ஒன்று இருக்குது. இது கலை இலக்கியங்களை வந்து மிக பெரும்பாலும் கலை இலக்கியங்கள் எதை பேசணும் அப்படின்னு கேட்குறப்போ கலை இலக்கியங்கள் தத்துவங்களை பேசணும். தத்துவம்னா எது தத்துவம் அப்படின்னா வந்து எது இறைநிலையோ, நம்மக்கிட்ட கூட அப்படி ஒரு அப்படி ஒரு இது இருக்குது. நீங்கள் பேச இலக்கியத்தை பற்றி சொல்கிறப்பே வந்து காவியங்கள் எது காப்பியங்கள் எது அப்படின்னு சொல்கிறப்ப வந்து எது சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா வந்து அறம், பொருள், இன்பம், வீடு, இந்த நான்கும் பேசுவது தான் காப்பியங்கள்பாங்க. வீடுங்கிறது இறைநிலை, இறைநிலைங்கிறது தத்துவம். இறைநிலையை அடையக்கூடிய அல்லது முக்தி நிலையை அடையக்கூடிய அல்லது அந்த மரணமற்ற பெருவாழ்வை அடையக்கூடிய இந்த பேரின்ப நிலை, இதையெல்லாம் சிற்றின்பம் அப்படிம்பாங்க. மற்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே அது மட்டும்தான் பேரின்பம். அந்த நிலையை அடையக்கூடிய இலக்கியங்களை, அந்த நிலையை அடையக்கூடிய விஷயங்களை பேசுவது தான் காவியங்கள், காப்பியங்கள், பேரிலக்கியங்கள். இப்போ பேரிலக்கியங்களுடைய இறுதி நோக்கம் என்பது இறைநிலையை பேசணும், பக்தி நிலையை பேசணும், உயர்வான ஒரு ம இது பற்றின ஒரு அடுத்த நிலையை பற்ற அடுத்த மனித வாழ்வினுடைய அடுத்த கட்டம் பற்றிய தத்துவார்த்தமான விஷயங்களை பேச வேண்டும் அப்படி இது இதுதான் வந்து இலக்கியத்தினுடைய இறுதி நோக்கம் அப்படிங்கிற மாதிரியான மனோபாவங்கள் இதெல்லாம் இருந்துட்டு இருந்தது, உலகம் முழுக்கவே இருந்தது. இந்திய சூழலுக்கு இப்படி இருந்தது அப்படின்னா வந்து ஐரோப்பிய சூழலுக்கு அது வேற ஒரு மாதிரி இருந்தது. இப்போது மத்திய கிழக்குக்கு அது வேற ஒரு மாதிரி இருந்தது. ஒரு ஒரு பகுதிகளிலையும் இறுதி நோக்கமாக இருந்து கொண்டிருந்தது என்பது இறைநிலை பற்றிய தேடல், இறைநிலையை அடைவதற்கான வழிமுறைகள் என்னென்ன, இறைநிலை அடைவதற்கான தத்துவார்த்தமான கூறுகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றின ஒரு விசாரம், அதை பற்றின ஒரு அக்கறை, அதை பற்றின ஒரு தேடல், இதுதான் வந்து இலக்கியத்தினுடைய அடிப்படை. இந்த இதெல்லாம் வந்து இருந்து கொண்டிருந்த பார்வை. இந்த பார்வைகள் எல்லாமே எப்போது மாற துவங்குச்சு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து பன்னிரெண்டு பதிமூணாம் நூற்றாண்டுகளில் ஐரோப்பாவில் மாற துவங்குச்சு. அதன் தொடர்ச்சியாக வந்து ஐரோப்பாவில் வந்து தொடர்ச்சியாக ஒரு தொழில் புரட்சி உருவாகுது, சமூக மாற்றம் உருவாகுது. சமூகம் ஒரு வெகு ஒரு பெருந்திரளான ஒரு சமூகத்துக்கு கல்வி கொடுக்க வேண்டிய ஒரு சூழல் உருவாகுது. அதுக்கு முன்னாடி எல்லாம் வரைக்கும் பைபிள் வந்து பார்த்திங்கன்னா வெறும் லட்டின்லேயும் இதில் மட்டும்தான் இருந்துட்டு இருக்கும், கிரீக்கில் மட்டும்தான் இருந்துட்டு இருக்கும், கிரேக்கத்துலேயும் லத்தீன்லேயும் மட்டும்தான் பைபிள் இருந்துட்டு இருந்தது. பைபிளை வந்து மக்கள் மொழியில், அதாவது அந்தந்த பகுதிகளில் ஃப்ரான்ஸில், இங்கிலீஷில் அப்படிங்கிற அந்த அந்தந்த லோக்கல் லாங்குவேஜ்லாம் வந்து பைபிளை மொழிபெயர்க்க வேண்டிய ஒரு சமூக தேவை ஒன்று உருவாகுது. அது வந்து மக்களிடையே கல்வி அறிவை கொண்டு வருது. மக்களிடையே அந்த கல்வி அறிவு உருவாகிற போது மக்கள் அந்த இலக்கியங்களையும் கற்க துவங்குறாங்க. அது வரைக்கும் கலை இலக்கியங்கிறது எப்படியானதாக இருந்தது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து அந்தந்த சமூகத்தை பற்றின அந்த அந்த சமூகத்துக்குள்ள கிறிஸ்டியானிட்டியை எப்படி நிலைநிறுத்துறது அப்படிங்கிறதா இருந்துச்சு. கிறிஸ்துவத்தை எப்படி வந்து அந்த சமூகத்துக்குள்ளே வந்து உருவாக்கி அதை வந்து நிலைநிறுத்துறது அப்படிங்கிறதுக்கான ஒரு ஒரு நிலப்பகுதியிலும் ஒரு ஒரு வகையான கதை சொல்லல் முறைகள், கதைகள், கவிதைகள், கவிதை நடையில் தான் அப்போ கவிதை தான் அது இப்படி இருந்து கொண்டிருந்தது. அதை தவிர வந்து அரசனுக்கு நேர்மையாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய வீரர்களை பற்றின கதைகள், நைட் ஸ்டோரிஸ் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம நம்மளுடைய மிக முக்கியமான பல கதைகள் வந்து நைட் ஸ்டோரிஸ் தான் அவங்க உங்களுக்கு ஐரோப்பாவில். இது மாதிரியான நைட் ஸ்டோரிஸ் அங்கே நிறையா இருந்துட்டு இருந்தது. அந்த நைட் ஸ்டோரிஸ்குள்ள இன்னொரு பகுதி தான் ரொமான்ஸ். ரொமான்ஸ் அப்படிங்கிற நைட்டுங்கிறது வந்து ஒரு வீரனுடைய வாழ் வாழ்க்கை வரலாறை பற்றி பேசக்கூடிய கதைகள். அந்த வீரனுக்கு வந்து அவன் நாட்டின் மீது தனக்கு இருக்கிற காதலை, அரசன் மீது தனக்கு இருக்கக்கூடிய விசுவாசத்தை நிரூபிச்சாகணும் அப்படிங்கிறத பற்றின ஒரு சுத்த வீரனை பற்றின ஒரு கதையை வந்து அவர்கள் எழுதுவார்கள். அப்படி எழுதுகிற போது இன்னொரு இடத்துல ரொமான்ஸ் அப்படின்னு ஒரு செக்ஷன் ஒன்று உருவாகுது. அந்த அரசனுக்கும் அந்த வீரனுக்கும் அந்த அரச குடும்பத்தை சேர்ந்த ஒரு ஒரு பெண்ணுக்கும் ஒரு காதல் உருவாகிறது. இவன் வந்து அரசனுக்கு நேர்மையாக இருப்பானா, காதலுக்கு நேர்மையாக இருப்பானா அப்படின்னு ஒரு கேள்வி உருவாகுது. இப்போ இங்கே வந்து அவன் வந்து எதை தீர்மானிப்பான் அப்படிங்கிற இடத்துல வந்து ரொமான்சஸ் உருவாகுது. இப்படி தான் இருந்துட்டு இருந்தது. அரச விசுவாசத்தை நிரூபித்த நிரூபித்தாக வேண்டிய அரசனுடைய ஒரு மிக முக்கியமான அரசனுடைய ஒரு பகுதியாக இருந்து கொண்டிருக்கக்கூடியவர்களாக இருக்க குடிமக்களை வைத்து கொண்டிருக்க வேண்டியதுக்கான தேவை ஒரு புறம், மதத்தினுடைய தேவையை பார்த்து கொள்வதற்கான தேவை ஒரு புறம். இது ரெண்டு தான் கலை இலக்கியங்களுடைய மிக முக்கியமான நோக்கமாக இருந்தது. இதன் மீதெல்லாம் வீசப்பட்ட ஒரு கல், அதுதான் நவீன இலக்கியம், அதுதான் நவீன இயக்கம், நவீன இலக்கியம்னு சொல்கிறத விட நவீன இயக்கம் அப்படின்னு சொல்லணும். நவீன இயக்கம் வந்து கேட்டோன்னா முதல் கேள்வியே, இந்த சமூகம் என்பது அரசனுக்கானதா மக்களுக்கானதா? மக்கள் இருப்பது அரசனுக்கா, அரசன் இருப்பது மக்களுக்கா? அரசு இருப்பது மக்களுக்கா, மக்கள் இருப்பது அரசனுக்கா? இது ஒரு மிக முக்கியமான ஒரு கேள்வியாக மாறிச்சு. இதுதான் மிகப்பெரிய ஜனநாயக விடுதலையெல்லாம் கொண்டு வந்துச்சு ஐரோப்பாவில் இந்த கேள்வி. அப்போது கலை இலக்கியம் என்பதும் மக்களுக்கானது தான். எல்லாமே மக்களுக்கானது என்கிற போது கலை இலக்கியம் என்பதும் மக்களுக்கானது தான். கலை இலக்கியம் என்பது மதத்தை மட்டும் பேசி கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. கலை இலக்கியம் என்பது தத்துவத்தை மட்டும் பேசி கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. கலை இலக்கியம் என்பது வெறுமனே இந்த அரச சிந்தனைகளை மட்டுமே, அல்லது இந்த ஸ்டேட்டஸ் குவா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அரசு நிலை சிந்தனைகள், அரசு நிலை அல்லது ஏற்கப்பட்ட பொது சமூக சிந்தனைகள், அவற்றை மட்டுமே பேசி கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதற்கான மாற்று சிந்தனைகளை எல்லாம் பேச முடியும் அப்படிங்கிற மாதிரியான கருத்தியல்கள் உருவாச்சு. அதன் வழியாகத்தான் நிறைய இசங்கள் உருவாச்சு. நிறையா வேறு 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 வகையான இசங்கள் ஐரோப்பாவில் பத்தொன்பதாம் நூற்றாண்டிலும் இருபதாம் நூற்றாண்டிலும் தொடர்ச்சி தொடர்ந்து உற்பத்தியாகி கொண்டே இருந்துச்சு. அதன் விளைவாக அதன் வழியாக நவீன இலக்கியம் உருவாகி வந்துச்சு. அப்படி நவீன இலக்கியம் உருவாகி வருகிற போது ஒவ்வொரு சமூகத்திலையும் ஒவ்வொரு ஒவ்வொரு மாதிரி அது உள்வாங்கப்பட்டது. உதாரணத்துக்கு இந்தியாவை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே, இந்தியாவில் தமிழ் சூழலில் தமிழ்நாட்டில் தமிழ் நவீன இலக்கியத்தை உள்வாங்கின வகைமையும், மலையாளம் உள்வாங்கின வகைமையும், கன்னடம் வகையும் உள்வாங்கின வகைமையும் ஒன்றும் கிடையாது. இத்தனைக்கு இந்த மூணு மொழிக்கும் இடையில நெருக்கமான தொடர்பு இருக்குது. பண்பாட்டு தொடர்புகள் இருக்குது, மொழியியல் தொடர்புகள் இருக்குது, நிறையா தொடர்புகள் இருந்தாலுமே கூட தமிழ் சூழல் நவீனம் அப்படிங்கிறதை வந்து ஒரு வகையாகவும், மலையாளம் என்பது ஒரு வகையாகவும், தெலுங்கும் கன்னடம் என்பதும் ஒரு வகையாகவும் உள்வாங்குச்சு. இப்படி உலகம் முழுக்கவே வந்து நவீன இலக்கியம் அப்படிங்கிறது வந்து வேறு வேறு வகையான அந்த சமூகத்தினுடைய பண்பாட்டுக்கும் அந்த சமூகத்தினுடைய வரலாற்று போக்குக்கும் அந்த ஜ அந்த ஜனத்திரளுடைய பொது உளவியல் அமைப்புக்கும் தகுந்தாற்போல அந்த விஷயங்களை வந்து அவர்கள் உள்வாங்கினாங்க. அதற்கான விஷயங்களை எடுத்துகிட்டு போனாங்க. இது தமிழில் எப்படி நிகழ்ந்ததுங்கிறத இங்கே கண்டராதித்தன் இங்கே முன்னாடியே சொன்னார். தமிழில் வந்து கிட்டத்தட்ட இன்னொரு பத்து வருடங்களில் வந்து தமிழ் நவீன கவிதையினுடைய நூற்றாண்டை நாம் நெருங்க போகிறோம். நூற்றாண்டு நாம் அனுசரிக்க கொண்டாட போகிறோம். கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளுடைய தொடக்கங்களில் அவர் அவர் சொன்ன அந்த கவிதை பெட்டிக்கடை நாராயணன் கவிதையிலிருந்து ஒவ்வொரு கவிதையாக வந்து இங்கே தமிழில் வந்து வர ஆரம்பிக்குது. அதனுடைய தோற்றுமுகமாக காணாசு இருந்தார். அப்புறம் இன்னொரு பக்கம் பிச்சமூர்த்தி இருந்தார். பாரதி கிட்டேயே வந்து நவீன கவிதையினுடைய பண்புகள் தொடங்கிடுச்சு. சொல்லப்போனால் நவீன சமூகத்தினுடைய பண்புகள் பாரதி கிட்டேயே தொடங்கிடுச்சு. இந்த சமூகத்தை நவீன சமூகமாக பார்க்கக்கூடிய மனோபாவம் பாரதி கிட்டே உருவாயிடுச்சு. பாரதி வந்து தன்னுடைய வாசகர்களுக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். தான் தான் வேலை செஞ்சு கொண்டிருந்த இதழில், நான் வந்து ஒரு கவிதை நூல் வெளியிடலாம் என்றிருக்கிறேன், என்னுடைய கவிதைகள் எல்லாம் தொகுத்து ஒரு ஒரு தொகுதியாக வெளியிடலாம் என்றிருக்கிறேன். இதை மக்களாகிய நீங்கள் தான் வாங்க வேண்டும். இதற்கு முன்பு இருந்த சமூகங்களில் புலவர்களையும் கவிஞர்களையும் அரசர்கள் புரந்து கொண்டிருந்தார்கள். இனிமேல் இந்த கடமை மக்களுடையது, எனவே நீங்கள் தான் இதை வாங்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கடிதம் ஒன்று எழுதுகிறார். இந்த கடிதத்தில் இருக்கக்கூடிய சென்ஸ், இந்த மனோ மனநிலை, அதற்கு முன்பு இருந்து கொண்டிருந்தக்கூடிய சமூகங்களில் புலவர்களையும் கவிஞர்களையும் யார் கவனிப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஊரினுடைய பண்ணையாரோ, அந்த ஊரினுடைய சிற்றரசனோ அல்லது அந்த ஊருடைய அரசரோ தான் கவனிப்பாங்க. அவருக்கு வேணுங்கிற விஷயங்களெல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க. அதனால தான் புலவர்களும் அரசர்களும் வந்து மன்னனுக்கும் குறுநில அவங்களுக்கும் வந்து அவங்களுக்கு தேவையான விஷயங்களை பேசிக்கிட்டு, புலவர்கள்ங்கிறது வேற ஒன்றும் இல்லை, மன்னர்களுடைய அந்தப்புறங்களில் மாலை நேரங்களில் உட்காந்துட்டு அவர்களுக்கு வேணுங்கிற சிருங்கார ரசம் மிக்க பாடல்களை பாடுறது. நீ ஒரு பெரிய வீரன், நீ ஒரு பெரிய சூரன், நீ வந்து அப்படியே எங்கேயாவது வேட்டைக்கு போனீங்கன்னா வந்து அத்தனை யானையை அடிச்சுட்டு வருவ, நீ தெருவில் ஊர்வலமாக போனீங்கன்னா அப்படியே இத்தனை பெண்களை வந்து நீ மயக்கிடுவ, உன்னை இப்படியான கவிதைகள் இவர்கள் சொல்லுவாங்க. பதிலுக்கு அவர்கள் வந்து தங்க மாம்பழங்களை உருட்டுவார்கள், வைர உள்ளுக்குள்ளே தங்க தேங்காய்களை உருட்டுவாங்க, உள்ளுக்குள்ளே வைரங்கள் வைத்த தங்க தேங்காய்களை உருட்டுவாங்க. இப்படியான வேலைகளை செய்து கொண்டிருந்தக்கூடிய ஆட்கள் அப்படிங்கிறதுலேருந்து ஒரு கிரியேட்டருங்கிறவன் வந்து ஒரு இன்டலெக்ட், அவன் வந்து ஒரு அறிவுஜீவி, அவன் இந்த சமூகத்துக்கான விஷயங்களை சொல்லக்கூடியவன், தத்துவார்த்தமான விஷயங்களை யோசிக்கக்கூடியவன் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு ஒரு ஒரு ஷிஃப்ட் அது பாரதி பீரியடில் தான் நிகழ்ந்துச்சு. ஒரு ஒரு கவிஞன்கிறவன் வந்து வெறுமனே வந்து மன்னனுக்கான எடுபடியோ மன்னனுடைய கையாலோ அல்லது அரசனுடைய கையாலோ கிடையாது. அவன் மக்களுடைய பிரதிநிதி, மக்களுடைய விடுதலைக்கும் மக்கள் திரளினுடைய ஒரு விடுதலை குரல்களுக்கும் இது முகம் கொடுக்க வேண்டிய ஒரு முக்கியமான கடமை கவிஞனுக்கு இருக்கிறது, முக்கியமான கடமை கலைக்கு இருக்கிறது அப்படிங்கிறத பாரதி தான் திறந்து வச்சான். பாரதி கிட்ட தான் இந்த சமூகம் மாறிடுச்சுங்கிற அந்த புரிதலும் முத முதல்ல உருவாச்சு. அந்த வகையில் வந்து தமிழ் நவீன கவிதைக்கும் பாரதி தான் முன்னோடி. என்றாலுமே கூட தமிழ் தமிழை பொறுத்த வரைக்கும் பிச்சமூர்த்தியும் காணாசுவும் தமிழ் நவீன கவிதையினுடைய முதல் வடிவத்தை தீர்மானித்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அவர்களுடைய கவிதைகளில் வந்து முழுமையாக வசனம் துளங்கி இருந்தது. தமிழ் மரபுல அதற்கு முன்பு இயங்கிக் கொண்டிருந்த எந்த வகையான அழகியல் சாயல்களும் அவர்களுடைய கவிதைகளில் கிடையவே கிடையாது. தமிழ் மரபில் இயங்கிக் கொண்டிருந்த அந்த மரபு கவிதைகளில் இயங்கிக் கொண்டிருந்த இசைமையோ அல்லது மரபு கவிதைகளில் இயங்கிக் கொண்டிருந்த சொல்லல் முறையோ அல்லது மரபு கவிதையில் இயங்கிக் கொண்டிருந்த பாடுபொருட்களோ மையனோட கவிதைகளில் கிடை இருக்கவே இருக்காது. ஒரு எளிய மனிதனை பற்றின கவிதைகள், மிக சாதாரணமான கவிதைகள். இவராவது மறுபடியும் பிச்சமூர்த்தியாவது மறுபடியும் ஞானப்பாடல்கள் அல்லது அந்த ஆன்மீகம் சம்பந்தமான பாடல்கள் எல்லாம் நிறையா எழுதினார். மயன் அப்படியான குறைவுகள் ரொம்ப குறைவாக தான் எழுதினார். அவர் எல்லா வகைகள்லையுமே புதுசாக சில விஷயங்களை வந்து கை வைக்கணும்னு நினச்சார்.
அப்படியாக வந்து அந்த வழியில் தான் நவீன கவிதை உருவாக துவங்குச்சு. அதனால தான் நான் சொன்னேன், த தமிழ் நவீன கவிதைகளுக்கு ரெண்டு பண்பு இருக்குது. ஒன்று, அதனுடைய சர்வதேசத்தன்மை. நவீன கவிதை அப்படிங்கிற சொல் வந்து சர்வதேசங்கிற சொல்லை குறிக்கிறது. வெறுமனே அதற்கு முன்பு வரைக்கும் இந்த தனித்தனி தனி சமூகங்கள் தான் இங்கே இருந்துட்டு இருந்தது. இப்போ ஒரு ஐரோப்பிய சமூகத்து, ஐரோப்பான்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஐரோப்பாவில் மட்டுமே வேறு வேறு வகையான ஒரு பல நூறு மொழி குடும்பங்கள் இருக்குது. அந்தந்த ஒவ்வொரு மொழிக்கும் தனித்தனியான பண்பாட்டு பண்பாடுகளுக்கு தகுந்த மாதிரி ஒரு கவிதை அல்லது இலக்கிய போக்கு இருந்தது, அந்தந்த மொழிக்கு தகுந்த மாதிரி. இந்தியாவில் அந்த மாதிரி தான். இது எல்லாமே தனித்தனி தனி தீவுகளாக இருந்துச்சு. இவைகளுக்குள் ஒருங்கிணைவோ ஒத்திசைவோ அல்லது இவைகளை ஒன்றோடொன்று ஒப்பிட்டு உறழ்ந்து நோக்க வேண்டும் அப்படிங்கிற நோக்கோ அதற்கு முன்பு உலக உருவாகவே கிடையாது. நவீன கவிதை அல்லது நவீன இயக்கம், மாடர்ன் மூமெண்ட் அப்படிங்கிற ஒன்று உருவாகிற போது தான் நவீன கவிதை அப்படிங்கிற ஒரு ஒரு சிந்தனை போக்கே உருவாகுது. மாடர்ன் மூமெண்ட் உருவாகிற போது தான் வந்து மாடர்ன் பொயட்ரி நீங்கள் ஒன்று தேவைப்படுது அப்படிங்கிற ஒரு கருத்து நிலையை உருவாகுது. மாடர்ன் பொயட்ரி அப்படிங்கிற ஒரு கருத்து நிலை வருகிற போது மாடர்ன் பொயட்ரி என்னெல்லாம் உருவாகுச்சு அப்படின்னா, எதெல்லாம் பழசோ அது எல்லாத்தையும் கவிழ் பார்க்க பண்ணு, எதெல்லாம் பழசோ எதெல்லாம் வந்து பழையதோ அதையெல்லாம் தூக்கி போடுங்க. அதைத்தான் யாழநாதி கேட்டார். அப்படி இருந்து கொண்டிருக்க போது இங்கே வந்து ஒரு நாம் வந்து இன்றைக்கி வந்து ஒரு நல்ல ஒரு மாடர்னான மைக் இங்கே இருக்குது. இந்த மாடர்னான மைக் முன்னாடி நின்றுட்டு நான் வந்து ஒரு ஒரு இது போட்டு நம்ம இவ்வளவு சொபிஸ்டிகேட்டடான ஒரு ஒரு அரங்கில் குளிரூட்டப்பட்ட ஒரு அறையில் உட்கார்ந்து நவீன கவிதையை பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் எங்கோ ஒரு ஊரில் எந்த வெக்கமும் இல்லாமல் குடிநீருக்குள்ளே போய் இறங்கி மலத்தை கரைக்கிற ஒருவனுடைய அகம் இந்த இருபத்தொன்னாம் நூற்றாண்டில் இருக்கா, எந்த நூற்றாண்டில் இருக்குது? அவனுடைய அதை அந்த செயலை செய்யக்கூடியவர்களுடைய அகம் எந்த நூற்றாண்டில் இருந்து கொண்டிருக்கக்கூடியது? அந்த செயலை செய்யக்கூடியவர் கையில் செல்ஃபோன் இருக்குது, அந்த செயலை செய்யக்கூடியவர் கையில் ஒரு நவீன வாகனம் இருக்குது. ஆனால் அவர்களுடைய அகம் எங்கே இருக்குது? அவருடைய அகம் நவீன நூற்றாண்டுக்கு மாறவே இல்லை. அப்போ இதை இதை அவர்கள் அவர்களுடைய அகத்தை நவீன நூற்றாண்டுக்கு மாற்ற வேண்டிய ஒரு கடமை நவீன இலக்கியத்துக்கு இருக்குது, ஒரு நவீன கவிதைக்கு இருக்குது. இன்றைய நவீன கவிதையினுடைய தேவையாக அது இருக்கிறது. அது வெறுமனே வந்து ஒரு மனித மனதனுடைய உள்ளார்ந்த ஆன்மீகமான தத்துவார்த்தமான ஆழமான தேடலை மட்டுமே பேசி கொண்டிருக்க வேண்டும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. மிக முதன்மையாக இந்த சமூகத்தை, இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய போலித்தனங்களை, இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய அமனித செயல்பாடுகளை, அமானுட செயல்பாடுகளை, எதிர்மானுட செயல்பாடுகளை, மனிதத்தன்மைக்கு எதிரான செயல்பாடுகளை அதை முதல்ல களையணும். நீங்கள் போய் போய் சேர்ற உலகம் பொன்னுலகமாக இருந்தால் என்ன, இல்லாட்டி என்ன? இந்த உலகத்தையே நீங்கள் இவ்வளோ இவ்வளோ மோசமாக வச்சுட்டு இருக்கிறீங்க, இந்த உலகத்தை இவ்வளோ இதாக சிக்கலாக வச்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எவ்வளோ பெரிய பொன் உலகத்துக்கு போனாலும் அந்த உலகத்தை நீங்கள் வந்து அப்படி தான் மாற்றுவீங்க. இப்போ ஃபேஸ்புக்கில் ஒரு பழமொழி ஒன்று போயிட்டு இருந்தது. ஒரு கோமாளி வந்து அரண்மனைக்கு போயிட்டான்னா வந்து அந்த அரண்மனை வந்து இதெல்லாம் மாறிடாது, அவன் அரண்மனையை இதுவாக மாற்றிடுவான் அப்படின்னு ஒரு அந்த மாதிரி தான். இவ்வளவு அழுக்கான சிந்தனைகளும் இவ்வளவு எதிர்மானுடமான சிந்தனைகளும் இவ்வளவு கீழ்மையான சிந்தனைகளையும் வைத்து கொண்டு ஒருவன் மேலுலகம் போனால் மட்டும் என்ன அதை நிகழ்த்தி அங்கே அங்கே மட்டும் என்ன நிகழ்ந்துரும் அப்படிங்கிறது இருக்குல்ல. முதல்ல மேலுலகம்னு ஒன்று இருக்கான்னு ஒரு கேள்வி, அது இருக்குதுன்னு வச்சுக்கிட்டோம்னா அப்படி என்ன இருக்குது அப்படின்னு. ஸோ எதுக்கு இதை சொல்ல வந்தேன்னா வந்து இன்று சிந்தனை போக்குகள் மாறிட்டு இருக்கு, இன்று இது சார்ந்த விவாதங்கள் முன்னெடுக்கப்படுது. இப்போ தமிழ் இலக்கிய சூழலை பொறுத்த வரைக்கும், தமிழ் நவீன கவிதை சூழலை பொறுத்த வரைக்கும் இன்று அதற்கு வந்து ஒரு முகம் கிடையாது. தமிழ் நவீன கவிதைக்கு கிட்டத்தட்ட நாம் வந்து ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து தொடர்ந்து அடைந்து வருகிற கல்வியறிவின் காரணமாக, தொடர்ந்து வளர்ந்து வருகிற கல்வியறிவின் விகிதம் காரணமாக இன்று பல்வேறு வகையான சமூகத்தை சார்ந்த சார்ந்தவர்கள் எழுத்துக்குள்ளும் வாசிப்புக்குள்ளும் வரார்கள். அவங்க இலக்கியத்துக்குள்ளே வராங்க அப்படிங்கிறப்போ அவர்கள் சமூகம் சார்ந்த வேறு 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 வகையான மனோபாவங்கள் கவிதைக்குள்ளே வந்துட்டுருக்கு. இந்த இங்கே இவர் வந்த அந்த ஒரு நாவிதருடைய கவிதை ஒன்று சொன்னார் இல்லையா, ஒரு அதே மாதிரி ஒரு அது மாதிரியான சமூகங்கள்லேருந்து வராங்க. வேறு வேறு வகையான சமூகங்கள்லேருந்து, எல்லா விளிம்பு நிலை சமூகங்கள்லேருந்தும் எல்லா அடிப்படை சமூகங்கள்லேருந்தும் கைவிடப்பட்ட சமூகங்கள், இது இதுவரைக்கும் வரலாற்றில் மனிதரென்றே பார்க்கப்படாத சமூகங்கள்ல இருந்தெல்லாம் கூட இன்று வந்து தமிழ் நவீன கவிதைக்குள்ளே இது பண்ணப்பட்டிருக்குது. ஒரு பழங்குடி சமூகத்தில் இருக்கக்கூடிய, இன்னும் சொல்லப்போனால் எழுத்து வடிவமே இல்லாத ஒரு பழங்குடி சமூகம், அந்த சமூகத்தை பற்றின கவிதைகளை இன்றைக்கி ஒருத்தர் எழுதிட்டுருக்கார். தமிழ் நவீன கவிதையினுடைய முகம்ங்கிறது வந்து ரொம்ப விரிவானது. ஒரு எளிமையான வாழ்வியல் பதிவு, எளிமையான ஒரு மனநிலை அப்படிங்கிறதுலேருந்து தொடங்கி ஒரு மிகப்பெரிய தத்துவார்த்தமான தேடல். இங்கே ஒரு தேவதேவனோட கவிதை ஒன்று சொன்னார் இல்லையா, நீரில் தெரியும் அந்த நெல் நெற்கதிர்கள் வந்து வானத்தின் விளைச்சல்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரொம்ப பிரமாதமான ஒரு கவிதை வரைக்கும், எளிமையான ஒரு வாழ்வியல் சித்திரத்திலிருந்து தொடங்கி, எளிமையான ஒரு தன்னனுபவங்கள்லேருந்து தொடங்கி ஒரு மிகப்பெரிய தத்துவ ஆன்மீக தேட்டம் வரைக்குமான பல்வேறு தரப்பட்ட கவிதைகள் எழுதப்படுவதாக இன்றைக்கி தமிழ் நவீன கவிதைகள் இருந்து கொண்டிருக்கு. தமிழ் நவீன கவிதையினுடைய மிக முக்கியமான பண்பு இது. இன்னும் சொல்லப்போனால் வந்து இந்திய அளவிலேயே வந்து தமிழ் நவீன கவிதைகள் இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த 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 பரந்துபட்ட பண்பு மற்ற மொழிகளில் எவ்வளவு இருக்குது அப்படிங்கிறது வந்து ஒரு சந்தேகத்துக்குரிய ஒரு விஷயம். ஏன்னா இங்கே தமிழில் வந்து இங்கே இங்கே மட்டும் இல்லாமல் ஈழத்தில் கவிதை எழுதப்படுது. ஈழத்திலிருந்து புலம்பெயர்ந்து வேறு வேறு நாடுகளுக்கு சென்ற மக்களால் க அந்த நிலத்தை சார்ந்த கவிதைகள் எழுதப்படுது. இங்கிருந்து ஒருத்தங்க சிங்கப்பூர் போய் சிங்கப்பூர் பற்றின ஒரு கவிதை எழுதுகிறாங்க. இப்படி வேறு வேறு வகையான நிலங்களைச் சேர்ந்த, வேறு வேறு வகையான சமூகங்களைச் சேர்ந்த, வேறு வேறு வகையான பண்பாட்டு பழக்க வழக்கங்களை சார்ந்த மனிதர்கள் கவிதை எழுதுவதற்காக தமிழ் நவீன கவிதைக்குள்ளே வந்திருக்கிறாங்கிறப்போ இன்றைக்கி தமிழ் இன்றைய பார்வையில் தமிழ் நவீன கவிதைங்கிறது வந்து ரொம்ப விரிவானது. அதை வந்து ஒரு சிமிழுக்குள் அடக்க முடியாது. நாம் இந்த வித்தியாசங்களுக்கு இடையில் இருக்கக்கூடிய ஒரு பொது பொதுத்தன்மையை நாம் கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற இடத்துல நாம் இருக்கோம். அதுதான் நாம் இன்றைக்கி நாம் செய்ய வேண்டிய ஒரு கடமை. இந்த சின்ன சின்ன வித்தியாசங்களுக்கிடையே இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஒரு பொதுவான ஒரு தன்மை அது என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். அதன் மீதான ஒரு உரையாடலை முன்வைக்கணும். ரொம்ப முக்கியமாக நான் கவிஞர்கள்கிட்ட நான் கேட்டுக்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து உங்களோட வைல்ட்னஸை மிஸ் பண்ணாதீங்க. ஒரு வைல்ட்னஸ் இருக்குல்ல, வைல்ட்னஸ்ங்கிறது வந்து உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய சரி தவறு ரெண்டையுமே மறுக்கக்கூடிய ஒன்று. இது சரி அப்படின்னு நீங்கள் நினைக்கிற ஒன்றை மறுக்கிறதுக்கான துணிவு உங்களுக்கு இருக்கணும். அல்லது இது தவறு அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடிய ஒன்றை செஞ்சு பார்க்கணுங்கிறதுக்கான ஒரு ஒரு மனோபாவம் இருக்கணும். அந்த ஒரு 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 அக்ரஸிவான ஒரு முரட்டுத்தனம், அந்த அந்த மனோபாவம் அது ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினைக்கிறேன். கவிதைக்கே ரொம்ப முக்கியம் அது ஆக்சுவலாக. இப்போ அப்படியான ஒரு வைல்ட்னஸ் தான் கவிதையை வந்து மாடர்ன் பொயிட்ரியே உருவாக்குச்சு. ஒரு ஒரு சாதாரண ஒரு சொசைட்டியை அப்படியே தலைகீழாக திருப்பி போட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு இதுவாக மாற்றுறதுக்கு காரணம் அந்த வைல்ட்னஸ் தான். ஸோ சிந்தனை போக்குள்ள அந்த வைல்ட்னஸை வச்சுக்கோங்க அப்படிங்கிறத மட்டும் நான் ஒரு அடிப்படையான கோரிக்கையாக வைத்துக்கொண்டு இந்த உரையை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.